நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சந்திர கிரகணம் செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாதவை, சாப்பிட வேண்டிய நேரம், பரிகார ராசிகள். இதன் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினான்காம் தேதி நிகழ உள்ள சந்திர சந்திர கிரகணம் இந்திய நேரப்படி எப்பொழுது நிகழ இருக்கிறது, எவ்வளவு நேரம், எத்தனை மணி நேரங்கள் நீட்டிக்க உள்ளது, என்ன வகையான பணிகளை செய்ய வேண்டும், என்ன வகையான பணிகளை செய்யக்கூடாது, சாப்பிட வேண்டிய நேர கட்டுப்பாடுகள் எதுவும் உள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். ஒவ்வொரு வருடமும் இரண்டு சந்திர கிரகணம், இரண்டு சூரிய கிரகணம் என நிகழ்வது வழக்கம். அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் சந்திர கிரகணம் மார்ச் பதினான்காம் தேதி நிகழ உள்ளது. அதன் அடிப்படையில் இந்த சந்திர கிரகணம் நிகழக்கூடிய நேரம் எப்பொழுது, எங்கெல்லாம் இந்த சந்திர கிரகணத்தை பார்க்க முடியும், என்ன வகையான பணிகளை செய்ய வேண்டும், என்ன வகையான பணிகளை செய்யக்கூடாது, உணவு உணவு அருந்துவதில் ஏதேனும் நேர கட்டுப்பாடுகள் உள்ளதா என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியதும் மிகவும் அவசியம். சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சந்திர கிரகணம் ஏற்படும். இந்த நிகழ்வின் போது பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் வரும். அப்போது பூமியின் வளிமண்டலம் குறுகிய அலை நீல ஒளியை வடிகட்டும். சந்திரன் பூமிக்கும் நிழ நிழலுக்கும் இருக்கும். இந்த நேரத்தில் சந்திரன் சிவப்பு நிறத்தில் தோன்றும். இதை இரத்த நிலா, பிளட் மூன் என்பார்கள். இந்த இரத்த நிலா வருகிற மார்ச் மாதம் பதினான்காம் தேதி தோன்றுகிறது. இந்திய நேரப்படி காலை ஒன்பது இருபத்தி ஏழுக்கு தொடங்கி மதியம் பனிரெண்டு இருபத்தெட்டு மணிக்கு உச்சத்தை அடையும். மாலை மூன்று முப்பது மணிக்கு முடிவடையும். எந்த ஒரு கிரகணமாக இருந்தாலும் நமது முன்னோர்கள் சில வகையான வழிமுறைகளை பின்பற்றி வருகின்றனர். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் வீட்டை விட்டு வெளியேறுவதை தவிர்க்க வேண்டும். கிரகணம் நிகழக்கூடிய நேரங்களில் நகம் கடித்தல், கூர்மையான கத்தி போன்ற பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். சமையல் செய்வதை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக உணவு அருந்துவதில் நேர கட்டுப்பாடுகளையும் பின்பற்றி வருவது குறிப்பிடத்தக்கது. கிரகணம் நிகழ்வதற்கு இரண்டு மணி நேரத்திற்கு முன்பாகவும் கிரகணம் நிகழ்ந்து முடிந்த பின்னர் உப்பு சேர்க்கப்பட்ட தண்ணீரில் குளித்துவிட்டு அதன் பின்னர் உணவு அருந்தும் பழக்க வழக்கங்களை பின்பற்றி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் இன்று வரை நமது வீடுகளில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் இந்த வழிமுறைகளை பின்பற்றி வருகின்றனர். இருப்பினும் மார்ச் பதினான்காம் தேதி நிகழவுள்ள சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது என்பதால் எந்த ஒரு சூத காலமும் இல்லை என்றும் உணவு அருந்துவதில் எந்த ஒரு கட்டுப்பாடும் பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை என்றும் எந்த ஒரு வழிமுறைகளையும் பின்பற்ற வேண்டிய அவசியம் இருக்காது என்றும் கூறுகின்றனர். ஆனால் இந்த சந்திர கிரகணத்தை அன்ட்ரா அண்டார்டிகாவில் சில பகுதிகள், ஆப்பிரிக்காவின் மேற்கு பகுதி, மேற்கு ஐரோப்பா, அமெரிக்கா, கிழக்கு ஆஸ்திரேலியா, வடக்கு ஜப்பான், கிழக்கு ரஷ்யா முழுவதும் பார்த்து ரசிக்கலாம். மார்ச் பதினான்காம் தேதி நாளை நிகழவுள்ள இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது என்பதால் எந்த ஒரு சூத காலமும் இல்லை என்று கூறப்படுகிறது.
அதேபோல் வந்து கிரகணம் இந்திய நேரப்படி ஒன்பது இருபத்தி ஏழு மணிக்கு தொடங்கி மதியம் பன்னிரெண்டு இருபத்தெட்டு மணிக்கு உச்சத்தை அடைகிறது. இந்திய நேரப்படி பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு முடிவடையும். பகல் நேரத்தில் இந்த சந்திர கிரகணம் நிகழ இருப்பதால் சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது. வருகிற பதினாலாம் தேதி இந்த முழு சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது. நாசாவின் கூற்றுப்படி இந்த கிரகணம் பூமிக்கு மேற்கு அரைக்கோளத்திலிருந்து தெரியும். இதன்படி சந்திரன் அடிவானத்திற்கு கீழே இருக்கும். பகல் நேரத்தில் இந்த கிரகணம் நிகழ்வதால் இந்தியாவில் தெரியாது என்றும் கூறப்படுகிறது. அதேபோல் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி இரத்த நிலவு இந்தியாவில் தெரியும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாவது முழு சந்திர கிரகணமாக தோன்றும் இந்த நிகழ்வு அன்றைய தினம் அதிகாலை ஐந்து முப்பது மணி முதல் மாலை ஆறு ஐம்பத்தி இரண்டு மணி வரை நீடிக்கும். முழு சந்திர கிரகணம் என்பதால் அன்றைய தினம் இந்தியா முழுவதும் இந்தியாவில் குறிப்பிட்ட சில பகுதிகள், அதாவது தமிழ்நாட்டில் சென்னை உள்ளிட்ட பல பகுதிகளில் இந்த செப்டம்பர் மாதம் நிகழக்கூடிய சந்திர கிரகணத்தை பார்க்க முடியும் என்றும் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி நிகழ உள்ள சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது என்பதால் நாம் எந்த ஒரு வழிமுறைகளையும் உணவு கட்டுப்பாடுகளையும் எந்த ஒரு பரிகார ராசி நட்சத்திரத்தையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் கூறுகின்றனர். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் பற்றி கமெண்ட் செக்ஷன் வந்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.